வருஷத்துல 38வது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. குரோதிலே பேர் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி? மெயினா பாருங்க, ராஜா யாருங்க? செவ்வாயா வர்றாருங்க. விருச்ச லக்னம், அந்த அதிபதியும் செவ்வாய் தான். மிருகசீரிட அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதிகமா என்ன செவ்வாய் என்ன நெருப்பு கிரகம் பலமா இருக்குது. எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல. பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள், வேலை போராட்டம், தொழில் பிரச்சனைகள், பூகம்பம், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது, இது எல்லாமே பெய்யாம இருக்குது, எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க. அப்ப போலீஸ், ராணுவம், மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா இருந்தா சாதிப்பாங்க இந்த வருஷம். பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம். அதே மாதிரி பாருங்க, இந்த வருஷம் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு. ராஜா செவ்வாய், சனி பகவான் மந்திரி, இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? 4 கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன். எல்லாரும் அந்த ராசி இந்த 4 கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய அம்மன் அருள் டிவியுடைய நோக்கமே. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசி ஒரு சர ராசி. இவங்க ஒரு வேகமாக இயங்கக்கூடிய ராசி மகர ராசியை சொல்றாங்க. தைரியமான குணம் இருக்குங்கிறாங்க மகர ராசி அன்பர்களை. என்ன சொல்றாங்க? ஒரு தைரியமான குணம் இருக்கும், நல்லா சிந்திக்கிற குணம் இந்த மகர ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்குங்கிறாங்க. பயங்கரமா சிந்திப்பாங்க. ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் மகர ராசியை சொல்றாங்க. ஏங்க உங்க தன்மானத்தோட வாழ்வாங்க? அங்க செவ்வாய் உச்சம் இல்ல, அப்ப எப்படி இருப்பாரு அவரு? தைரிய குணம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே மகரத்துக்கிட்ட இருக்கும்.
நல்ல ஒரு தங்கமான குணம் இருக்கும் மகரத்துல. கடுமையான உழைப்பாளிங்க. இவர் எப்போதுமே நம்ம சொந்த காலில் நிற்கிறவங்க தான் மைண்ட் செட்ல கண்டிப்பா இருக்கும். தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் தான் மகரம். எதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இதான் மகரங்கிறாங்க. இதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடைய விட மாட்டாங்க. அந்த விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் மகரம். அவருடைய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தமா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. உங்களுக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்ம எல்லாருமே சரி, ஒவ்வொரு கர்ம வினையில கண்டிப்பா அந்த கலியுகத்துல பிறந்திருப்பாங்க. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? நம்முடைய பிறப்பு ஜாதகம் தசாபதின்னு சொல்லுவாங்க பாருங்க. இத்தனை வயசுல உனக்கு இந்த கிரகத்தோட தொடர்பு வருது, இந்த யோகம் உனக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பலவீனம் இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. தொழில் பண்ணணும், உத்தியோகம், இதுல கொஞ்சம் கவனமா போப்பா, இதுல அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்க? ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதக தசாபதியை கம்பேர் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதனால இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதை நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான். ஏன்னா மகர ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சொல்லணும். நம்முடைய சேனலுடைய நோக்கமே என்ன? நம்முடைய போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்ம சேனல்ல பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. அது நம்மளுடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ளதை பாதிப்பு சின்னதா குறைச்சிக்க பரிகாரத்துல, அதான் பரிகாரங்கிறது. அதனால இது எல்லாமே ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போங்க. பொதுவா இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, 4 கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. இந்த கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான். இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகங்கள். வருஷ கணக்குல செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷம் இந்த கிரகம் தான் வருவாங்க. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் இந்த வருஷம் இப்படி இருக்க போகுது, இது மாதிரி பலன் நடக்கும், இது மாதிரி இந்த பலன் நடக்கும் சொல்லி இதை வச்சுதான் மையமா வச்சுதான் எடுப்பாங்க. இப்ப இந்த வருஷம் மகரத்துக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் எடுக்க போறேன் நான். அதாவது இந்த 4 கிரகம் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். சனி பகவான், குரு பகவான், ராகு கேது. இந்த வருஷத்துல எப்படி இந்த நட்சத்திர பலன் கொடுக்க போறோம்? ஏன்னா சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம்பான்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழியை சொல்லியிருப்பாங்க. நட்சத்திர சாரம் ஒரு சூப்பரா வேலை செய்யும். ஒரு கிரகம் கெட்ட இடத்துல இருந்து திசை நடத்துவோம், ஆனா அங்க நல்லது பண்ணிட்டு போவோம். அதான் சாரம் சூப்பரா வேலை செய்யும். இதையும் நம்ம பலனை எடுக்க போறோம் இந்த வருஷத்துல.
அதனாலதான் பொது பலனை கொண்டு போங்க. ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு பலனுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப வீடியோக்குள்ள போவோம். இப்ப எந்தெந்த கிரகம் எங்க எங்க இருக்கு இந்த வருஷத்துல பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து ரெண்டாம் பாதத்துல சனி பகவான், இரண்டாம் பாதத்துல சனி பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாதத்துல ராகு பகவான் இருக்காரு. அதாவது மீன ராசியில ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் இருக்கார். ஐந்துல குரு. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல பாருங்க, எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்ல மகர ராசியில. மகரம் சூப்பரோ சூப்பர். இந்த வருஷத்துல மகரம் நிறைய விஷயத்த சாதிக்குங்க. என்ன விஷயம் எடுத்தாலும் சரி, மகரம் சாதிக்கக்கூடிய டைம் வேலை செய்யும். பயங்கரமான பலன், பயங்கரமான ராஜயோக பலன் பார்க்கறதே மகர ராசிக்காரர் தான். எடுத்து எழுதியே கொடுக்கலாம். மகரத்துக்கு எப்படி இருக்கும் டைம், பயங்கரமா வெற்றியா கொடுத்துருவார். எதை எடுத்தாலும் வெற்றியா வரும். இந்த வருஷம் மட்டும் குரோதி தமிழ் புத்தாண்டு மகர ராசி குருவுடைய பார்வையும் சனி பகவான் நல்லா குருவுடைய நட்சத்திரம் நிக்கிறதும் மிகப்பெரிய யோகம். நான் கெட்ட பலனே சொல்ல மாட்டேன். மகரத்துக்கு நிறைய நல்ல பலனை சொல்லக்கூடிய நேரம் தான் வருது. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு இந்த போன வருஷத்துல? கண்டிப்பா நிறைய பேருக்கு விரைய செலவு, குடும்ப செலவு கண்டிப்பா செலவு நிறைய இருந்துச்சு. மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணாங்க. கேட்டு பாருங்க. மகர ராசிக்கு போன வருஷம் சோபகிருது வருஷம் மருத்துவ செலவு பண்ணிலாம் கேட்டு பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். சகோதர சகோதரில பிரச்சனை வந்துச்சா? டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்துச்சா? உடல்ல பிரச்சனை வந்துச்சா? வேலையில பிரச்சனை வந்துச்சா? குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணீங்களா? இல்ல அம்மாவுடைய உடலுக்கு மருத்துவ செலவு பண்ணீங்களா? இல்ல தாய் தந்தைக்கு ஏதாச்சும் மருத்துவ செலவு பண்ணீங்களா? இதெல்லாம் கேட்டு பாருங்க போன வருஷத்துல ஆமான்னு சொல்லுவாங்க. போன வருஷம் கண்டிப்பா நடந்துச்சுங்க. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, விரைய செலவு நிறைய இருந்துச்சு. பாத சனி, அது இல்லாம ஜென்ம சனி கடந்து வந்தாங்க. அப்ப இது எல்லாமே கொடுத்திருப்பாரு. வருமானத்தை இங்க கை வைப்பாருங்க. யாருக்கெல்லாம் சனி பகவானும் குரு பகவானும் ஜாதகம் சரியில்லையோ வருமானத்துல பயங்கரமான தடை வந்திருக்கும். இவர் பேச்சால சண்டை வந்திருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேர் பார்த்தவங்க பல பேர், கூட்டு தொழில பிரச்சனை எதுவுமே சரியா இல்லை. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பண்ண பார்க்க முடியல. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், போன வருஷம் எல்லாமே நம்ம லைஃப்ல என்னென்ன சந்திக்கணுமோ எல்லாமே சந்திச்சாங்க. இவங்ககிட்ட கேட்டு பாருங்க, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க. மகர ராசியை கேளுங்களேன், சூப்பரா சொல்லுவார். இவங்ககிட்ட பழகணும், இவங்ககிட்ட பழகணும். நல்ல நிறைய வித்தைய சனி பகவான் கத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அதான் ஏழரை சனி. ஒரு மனிதனை நல்ல ஒரு புத்தி ஞானத்தை கொடுக்கறதான் ஏழரை சனிங்கிறாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் பழமொழி. அப்ப நிறைய பேருக்கு இந்த யோகத்தை கொடுத்து இனிமே இந்த டைம் பாருங்க, இனிமே சூப்பரா யோகத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. சொல்லி வச்சு அடிக்கலாம் மகரம். இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மைண்ட்ல இருக்குங்க. நல்லதா கொடுப்பார், நல்ல பலன் கொடுப்பார், கெட்ட பலனுமே சொல்ல மாட்டேன் நான் மகரத்துக்கு இந்த வருஷத்துல. குருவுடைய பார்வை, சனியுடைய பார்வை, சனி நட்சத்திரம், குருடைய நட்சத்திரம் பாருங்க, ராகுவே பாருங்க, குரு பகவான் சாரத்துல தான் போறாரு.
ராகுவே சனியுடைய கால் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ரோஹிணி மிருகசீரிடம் நல்ல சாரத்தில் நிற்கிறார். அடுத்து சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்களேன், புரட்டாதி பிளஸ் சதய நட்சத்திரம். இது எல்லாமே பலமான நட்சத்திரம். எல்லா கிரகம் நல்ல இடத்துல நல்ல ஸ்தான பலத்துல உட்காந்துருக்காரு. இப்போ மகரத்துக்கு இங்க கெட்ட பலன் சொல்லலாமா? என்னுடைய முதல் பலன் 5ஆம் பாவத்துல குரு, வெளியில வேலை கிடைக்குது, அவ்வளவுதான். வெளியூர்ல வேலை கிடைக்குது, வெளிநாட்டுல வேலை கிடைக்குது. வெளிநாட்டுல நான் வேலை பார்க்கறேன், வேற கண்ட்ரிக்கு மாத்தணும், வேலையை உத்தியோகத்தை மாத்தணும், மாத்தலாமா வேண்டாமா? கண்டிப்பா மாறுவீங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்துல உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா, வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்கன்னா. இப்ப இடமா சொந்தமா வீடோ பூமியோ இடமோ நீங்க வாங்கணும், உங்க குடும்பத்துக்காக ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுவீங்க மகர ராசிக்காரங்க. இதுல கொண்டு பணத்தை போடுவார். கண்டிப்பா அந்த குரு பகவானே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஒண்ணு வெளிநாடு போ, இல்ல வீடு கட்டு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்க மேல படுறதுனால 9ஆம் பார்வை சிறப்பு பார்வையை சூப்பரா வைக்கிறார். 8ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இருந்து பாக்குறாருங்க. ஏன்னா வெளிநாடு போவீங்கன்னா என்ன காரணம் சொல்றேன்னா, கார்த்திகை சூரியனுடைய காலில் நிக்கிறார். சூரியங்கிறது என்ன, உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி. அப்ப வெளிநாடு போய் நீ வீடு கட்டு, இடம் வாங்கு, பூமி வாங்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணு சொல்றாரு இந்த குரு பகவான். அவருடைய 9ஆம் பார்வை உங்க ராசியில படுறதுனால அப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறது, வண்டி வாங்கி எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எதிர்பார்த்தல திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும் திருமண வாழ்க்கையில. காதல் திருமணமா சூப்பரா இருக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார் இந்த வருஷத்துல. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். குழந்தையே இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். திருமண வாழ்க்கையும் சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுவார். மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய நேரம் தான் இந்த வருஷம் ஃபுல்லாவே. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப நல்ல காரியம் சுபகாரியம் வீட்டுல நடந்துரும். மகர ராசிக்கெல்லாம் நிறைய சுபகாரியம் நடக்க போகுது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்க போறாங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். இனிமே எவ்வளவு கடன் வந்தாலும் இனிமே கடன் இருக்காது உங்களுக்கு, விரைய செலவே கிடையாதுங்க. கொஞ்சம் சேமிப்பு, தங்கமோ பொண்ணோ பொருளோ நகை ஏதாச்சும் ஒண்ணு வாங்குவீங்க பாருங்க. இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார் இந்த வருஷத்துல. லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதக பத்தி நம்மகிட்ட கேட்கற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல. இப்ப பெண்களுக்கு பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பார் இந்த வருஷத்துல. பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல வெற்றிகள் இருக்கும். தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி, மாணவ மாணவிகள்லாம் கல்வி தாங்க சூப்பரா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி மாணவ மாணவிகள் கல்வியில நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வருது. கண்டிப்பா அதை பயன்படுத்திங்க மகர ராசிக்காரங்க. பாதசனி ஒண்ணுமே பண்ணாது. இனிமே பாதசனி அறவே பாதிக்காது உங்களுக்கு நான் சொல்றேன். ஜாதக சனி பகவான் நல்லா இருந்துட்டா பாத சனி இப்ப பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். ஏன்னா அதான் சொன்னல, சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார் இந்த வருஷத்துல.
இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சூப்பரான டைம் பார்த்துக்குங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? எக்ஸாம் கண்டிப்பா எழுதுங்க, நல்லா இருக்கும். அரசியல்வாதி மகர ராசி எல்லாமே கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு நேரம் இந்த நேரம். உங்களுக்கு திடீர் மாற்றம் உங்களுக்கு வரும். இடமாற்றம், பூமி மாற்றம், நிறைய விஷயம் உங்களுக்கு வரப்போகுது இந்த இடத்துல. அப்ப இந்த வருஷம் ஃபுல்லா பாருங்க, சூப்பரா அழகா கொண்டு போறாரு. வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். Share marketing business, electrical business, chemical சம்மந்தப்பட்ட பிசினஸ், மருத்துவத்துறை, share marketing business, real estate business எல்லாமே லாபம் இருக்கு இந்த வருஷத்துல. அப்ப டைமிங் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க நான் எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு சிந்தனை அதிகமா இருக்கும். எப்போதுமே சரி ஒரு ஆழ்ந்த சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும் மனசுல, ஏதாச்சும் சிந்திச்சுட்டே இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க ஒரு தைரியமானவங்க இவங்க. இவங்க தைரியமான குணம் யார்கிட்ட இருக்கும்? உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க நிறைய இடமாற்றம் நீங்க நிறைய பண்ண போறீங்க. ஒரு இடமாற்றம், இடத்தை சேஞ்ச் பண்ண போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்குற யோகம் வருது. வெளிநாடு போகக்கூடிய யோகம் வருது. வேலையில இடத்த மாத்த போறீங்க, இல்ல தொழில ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. அரசாங்கம் மூலமா நிறைய உதவி கிடைக்கும் போது, அரசு மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரப்போகுது. உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் இந்த நேரம் பார்த்துக்கணும். எந்த காரியத்தையும் சாதிச்சுக்கலாம். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இந்த வருஷத்துல பார்க்க போறாங்க உத்திராடத்துல பிறந்தவங்க. திருவோணம் இவங்க குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபர்கள். இவங்க என்ன சொல்லணும்? குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபர்கள், ஒரு லட்சியத்தோட நோக்கி போகக்கூடிய நபர்கள். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்கும், திருமணம் நடக்கும். காதல் திருமணம், மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் உத்தியோகத்துல ஒரு சிறிய இடமாற்றம் கண்டிப்பா வந்துடும். உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போகுதுங்க. கலை இசை ஃபீல்டில் உள்ள நபர்கள் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் பார்க்கக்கூடிய நபர்கள், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே இவர் தன்னம்பிக்கை விட மாட்டார். எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். இவங்களுக்கு பாருங்க இந்த வருஷம் உங்களுடைய நட்சத்திர அதிபதி ராஜா வர்றதுனால இடம், வீடு, பூமி, லாபம், வருமானம் சூப்பரா இருக்கும். ஒன்று இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க இப்ப சூப்பரான ஒரு யோகமான நேரம் வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா வாழ போறீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. எந்த ஒரு முயற்சி